ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேயோ படை தளபதிகளை கூட்டிகிட்டு கிளம்புன மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி டிராக்டர் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. தொய்யக்கீரை நிறையா தோட்டத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை தான் பொறித்து எடுக்கலான்ட்டு போயிட்டுருக்குறோம். அதுக்காக தான் வந்து நம்ம தலைவரெல்லாம் கூட வராங்க பாருங்கள். இந்த வயலில் தான் வந்து டிராக்டர் ஓட்ட போகுது இப்போது. இதெல்லாம் வந்து தொய்ய நிறைய வகையான கீரையெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் தானாக முளைச்சி வர்றது. அதில் நம்ம இன்றைக்கி ப பறிக்க போகிறது பார்த்திங்கன்னா தொய்யக்கீரைன்னு சொல்லலாம். பாருங்கள், தொய்யக்கீரை இப்படி தான் இருக்கும். இந்த சைஸில் இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். இப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வேர் பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு மேலே தண்டையும் இலையும் போட்டு கடைஞ்சால் சூப்பராக இருக்கும். ரைஸ்க்கு செம காம்பினேஷன், டேஸ்ட்னாலும் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க இதில். பாருங்கள், இது இப்போ டிராக்டர் இன்றைக்கி ஓட்ட வர்றதுனால சரி கொஞ்சம் நல்லா நிறைய எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு கடைஞ்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பொறிக்கலான்ட்டு நானும் எங்கள் அத்தையும் பொறிக்க வந்தோம். ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லாம் எடுத்துட்ருக்கேன். பாருங்கள், ஒரே இடத்துல எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் தானாக முளைக்கிறதாங்க. விதை விழுந்து வருஷம் வருஷம் இப்படி தான் முளைக்கும். நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே டவுனாக இருந்தால் இதெல்லாம் காசு போட்டு வாங்கணும். ஆனால் இந்த மாதிரி வகையான கீரைகள் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் கிராமத்தில் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, இந்த மாதிரி இயற்கை குணம், இயற்கையிலேயே வளர்ந்த செடிகள் வந்து நமக்கு கிடைக்கும், கீரைகள் கிடைக்கும். இதே மாதிரி இதில் பல மருத்துவ குணம் வாய்ந்த செடிகளும் வந்து இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லாம் பொறித்து எடுத்தாச்சு. பக்கத்து வயலில் ஓட்டுன டிராக்டர் இந்த வயலுக்கு நம்ம பொறிச்சிட்டு இருந்த வயலுக்கு வந்துருச்சு. அதனால் எடுத்துகிட்டு கரையேறினோங்க. கரையேறி பார்த்தா வயலில் இருந்து கண்ணும் தெரியல, ஒன்றும் தெரியல. கால் வலி பயங்கரம், பசி மயக்கம் வேறு, வெயில் ரொம்ப ஜாஸ்தி. இவ்வளோ கஷ்டப்பட்டது இல்லைங்க. நம்ம படைத்தலைவர் சிம்பா வந்து ட்ராப் பண்ண வந்தார். பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடியே போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார். நீங்களே பாருங்களேன். அநேகமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சத்துள்ள கீரைகளை நீங்கள் கிராம பகுதிகளில் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை டவுனில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி கேட்டு கொஞ்சம் வாங்கி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங் the video. Bye.